கொஞ்சம் கூட எண்ணெயில் பிரியாத ரொம்ப சாஃப்டான மெல்லிசான ஒரு அதிரசம் ரெசிபி தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக எல்லாரும் வீட்டிலையே இதை ப்ரிப்பேர் பண்ணலாம். அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் பாகுபதம் தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு வெல்லமும் அரிசியும் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருந்தாலே போதும். 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெல்லங்கிறது தான் இதுக்கு எப்போவுமே கரெக்டான அளவு. நான் இன்றைக்கி 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கரெக்டான அளவில் மெஷர் பண்ணி எடுக்கும்போது எந்த ஒரு பயமும் இல்லாமல் தைரியமாக யார் வேணாலும் இந்த அதிரசம் செய்யலாம். பச்சரிசியை 2-3 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். இந்த மாதிரி அரிசி ரொம்ப நேரம் ஊறுனாதான் அதிரசம் நல்லா சாஃப்டாக வரும். ஊறுனதும் அரிசியை ஃபில்டர் பண்ணி ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரத்துக்கு காய வைக்கணும். ரொம்ப நேரத்துக்கு இதை காய விடக்கூடாது. அரிசி மேலே ஒட்டி இருக்கிற ஈரப்பதம் மட்டும் உணர்ந்தால் போதும். அப்போ தான் மாவு அரைக்கும் போது கரெக்டான பதத்துக்கு வரும். அரை மணி நேரம் அளவு தான் நான் எப்போவுமே காய வைப்பேன். இந்த அரிசியை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் மாவு அரைச்சி அதிரசம் செய்யும்போது மாவு ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. மீடியமான ஒரு பதத்தில் தான் இருக்கணும். எல்லாத்தையும் அரைச்சி சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்தோம்னா மாவு நல்லா ஃபைனாக இருக்கும். இந்த மாதிரி பிடிபடணும், அதுதான் கரெக்டான ஈரப்பதம். இப்போது பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் எப்போவும் அதிரசம் செய்யும்போது கட்டி வெல்லத்தில் தான் பாகு காய்ச்சிருது. இதை உடச்சி கரெக்டான அளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். 1 கிலோவுக்கு 3/4 கிலோ வெல்லம்னா நான் இன்றைக்கி 1/2 கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோவுக்கு 375 கிராம் வெல்லம் எடுக்கணும். அதுதான் கரெக்டான பதத்தில் இருக்கும். பாகு காய்ச்சறதுக்கு இதில் 20லேருந்து 30 ml தண்ணி ஊற்றினாலே போதும். ஃபஸ்ட்டு தண்ணி அதிகமானால் கூட பரவாயில்லை, ஏன்னா பாகோட பதம் தான் நமக்கு முக்கியம். ஒருவேளை தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம்னா பாகு பதம் வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். மற்றபடி அதனால் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வளவு தான் சுத்தமான வெல்லமாக இருந்தாலும் கரைஞ்சதும் ஒரு தடவை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பாகு காய்ச்சறது தான் நல்லது. எப்போவும் வெள்ளைப்பாகு காய்ச்சும் போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரொம்ப ஹையில் வச்சோன்னா பாகு திரிஞ்ச மாதிரி ஆகிடும். பக்கத்திலே இருந்து கரெக்டான பாகு பதம் வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் எப்போவும் அடுப்பு பக்கத்திலேயே சின்னதாக ஒரு பிளேட்டில் கொஞ்சம் தண்ணியை வச்சுப்பேன். இந்த மாதிரி தண்ணியில் விடும்போது அது கரையாமல் திரண்டு உருண்டையாக வரணும். அதுதான் கரெக்டான பதம். நான் எப்போவும் பாகு ப்ரிப்பேர் பண்ணும்போது அட்லீஸ்ட் 3-4 தடவையாவது செக் பண்ணி பார்த்துருவேன். இப்போது கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவில் 2 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடியை சேர்த்து பாகு எல்லாத்தையும் மாவில் கொட்டி கிளற ஆரம்பிக்கணும். எல்லாமும் கரெக்டான அளவில் எடுத்துருக்கிறதுனால சரியாக இருக்கும். அதனால் மாவு எல்லாமும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கிளறி விடணும். இப்போ பார்க்கும்போது மாவு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். கொஞ்சம் நேரம் ஆனதும் இறுகிடும். இப்போது இட்லி மாவு பதத்தில் இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிடும். இதை அப்படியே ஒரு நாளைக்கு கம்ப்ளீட்டாக வச்சோன்னா மாவு நல்லா செட் ஆகிடும். அந்த மாதிரி சுடும்போது அதிரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் எப்போவும் பாகு காய்ச்சின மாவை இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி கட்டி தான் வைக்கிறது. முன்னாடியெல்லாம் இந்த அதிரச மாவெல்லாம் அம்மா ஊர்லேயே பாகு காய்ச்சி தான் கொடுத்து விடுவாங்க. 6 மாதம் வரைக்கும் கூட இதை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சு தேவைப்படும் போது எடுத்து சுட்டுக்கலாம். ஒரு நாளுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா மாவு இந்த மாதிரி தான் நல்லா கம்ப்ளீட்டாக செட் ஆகி திக்காக இருக்கும். நம்ம அதிரசம் தட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது. இதில் அரிசி வெல்லத்தோட அளவு ப்ளஸ் பாகோட பதம் அது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம். அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டா போதும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதிரசம் அழகாக வரும். இதை பாலித்தீன் கவர்லையும் தட்டலாம். நான் இன்றைக்கி வாழை இலை தான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாவை எடுத்து நல்லா மெல்லிசாக தட்டிக்கலாம். நான் இந்த மாவில் நெய்யெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. நல்லெண்ணெயை மட்டும் லைட்டாக தொட்டு தான் தட்டுறது, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டணுன்னா சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவோட குவான்டிட்டி கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது திகட்டுற மாதிரியும் இருக்காது. எப்போவும் இரும்பு சட்டியில் சுடும்போது எண்ணெய் ஹீட் ஆனதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடணும். அதே மாதிரி எப்போ அதிரசம் சுட்டாலும் ஒன்று ஒன்றா தான் சுட்டு எடுக்கணும். இது ரொம்ப கம்மியான நேரத்திலேயே வெந்துடும், ஒரு நிமிஷம் கூட ஆகாது. மாவை தட்டி போட்டு ஒரு 5-6 செகண்ட்ஸ்லேயே மேலே கிளம்பி வந்துடும். இதை திருப்பி விட்டு கலர் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆக ஆரம்பித்ததும் எடுத்துட வேண்டியது தான். லோ ஃப்ளேமில் வச்சு சுட்டால் தான் மாவு நல்லா வேகும். இந்த மாதிரி தின்னாக தட்டி போட்டோன்னா ரொம்ப சீக்கிரமாகவும் வெந்துடும். இதை அப்படியேவும் கூட எடுக்கலாம். நான் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி தான் எடுப்பேன். இப்படி ப்ரெஸ் பண்ணுறதுனால எண்ணெயெல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆகிடும். அதிரசங்கிறது நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டில் ஒன்று. அதனால் யாரும் சாப்பிட்றாங்களோ இல்லையோ, வருஷ வருஷம் தீபாவளிக்கு இதில் கொஞ்சம் நான் எப்போவுமே செஞ்சுருவேன். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம ஜெனரேஷனோட போயிடும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குமான்னு தெரியலை. நமக்கு தேவைப்படுற அளவு ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். சுடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி 20 அதிரசம் தான் சுட்டேன். மீதி உள்ள மாவை தீபாவளி அன்றைக்கி முதல் நாள் தான் செய்யணும். கரெக்டான பதத்தில் பாகு காய்ச்சுற மாவை 6 மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மாவை அப்படியே ஒரு ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிடணும். சுடுறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி வெளியில் எடுத்து வச்சா போதும். இந்த 1/2 கிலோ அரிசி மாவில் நான் பாதி கூட எடுக்கலை, 20 அதிரசம் சுட்டாச்சு. 1/2 கிலோ அரிசிக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸில் சுட்டோம்னா கிட்டத்தட்ட 50 அதிரசத்துக்கு மேலேயே வரும். இப்போல்லாம் எனக்கு பாகு காய்ச்ச தெரிஞ்சதுனால அம்மா கிட்ட அதிரச மாவு கேட்குறது இல்லை. தேவைப்படும் போது நானே வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். இதை பார்க்கும்போதே தெரியும் நல்லா தின்னாக ஃபைனான ஒரு அதிரசமாக இருக்குது. அதிரசத்தை எப்போவுமே சுட்ட உடனேயே உடச்சி பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் வெளிப்பக்கம் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்த நாள் சாப்பிடும்போது தான் அதிரசத்துக்கான ஃப்ளேவரே அதிகமாக இருக்கும். இது முதல் நாள் நைட்டு சுட்டது. காலையில் பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக ஜூஸியாக மாறி இருக்கும். சரியான அளவு பாகுபதம் இது ரெண்டை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். ஈஸியாக எல்லாருமே வீட்டிலேயே அதிரசம் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.